வணக்கம். எங்கள் குழு VilvaThulasi சார்பாக உங்களுக்கு மற்றொரு முறை என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. அதாவது இந்த சேனலோட நோக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நான் பழைய பழைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். அதாவது வெளிச்சத்துக்கு வராத பல பழைய கோயில்களை உங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துறதாங்க இந்த சேனலோட நோக்கம். சரி, இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நீங்கள் அனைவரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
நமது சேனலின் நோக்கத்திற்கேற்ப இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம்தான் கடலூர் மாவட்டத்தின் பண்ருட்டி வட்டத்தில் அமைந்திருக்கும் திருவதிகை என்னும் அழகிய ஊரில் காணப்படும் அருள்மிகு ரங்கநாயகி தாயார் சமேத ரங்கநாதர் சுவாமி திருக்கோயிலுங்க. மிக அழகிய வைணவ திருத்தலம். ஒரு கோயில் எப்படி பராமரிக்கப்பட வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது என்று கூட நாம் இதனை கூறலாம். சுமார் 1400 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இந்த திருத்தலத்தில் கருவறையில் தேவியர் இருவரும் உடனிருக்க நாபிக்கமலத்தில் நம் பிரம்மதேவன் காட்சி தர சயன திருக்கோலத்தில் நம் ரங்கநாத பெருமாள் ஆனந்தமாய் அருட்காட்சி அளிக்கிறார். இத்திருத்தலத்தில் 5 அடி உயரத்துடன் நின்ற திருக்கோலத்தில் நம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் தலையை ஒரு பக்கம் ஒய்யாரமாக சாய்த்து நம் ரங்கநாதரை நோக்கியபடி உள்ளது மிக அழகாக இருக்கிறது. தனி சன்னதியில் நம் ரங்கநாயகி தாயார் 7 அடி உயரமாக அமர்ந்த கோலத்தில் பேரழகாய் திருக்காட்சி அளிப்பது மற்றுமொரு தல சிறப்பாகும். ஒரு வரலாற்று நிகழ்வின்படி ஸ்ரீரங்கம் ரங்கநாதரின் மீது அதீத பக்தி கொண்டிருந்த சோழ மன்னர் பல்லவராயரின் மகளை மணமுடித்த திருவதிகையை ஆண்ட அதிகாபுரி மன்னர் தன் அன்பு மனைவி ஸ்ரீரங்கத்து இறைவனையும் இறைவியையும் திருவதிகையிலேயே தினமும் வழிபடுவதற்காக கட்டிய ஆலயம் என்கிறது தல வரலாறு. சனிக்கிழமை நாட்களில் நலன் சிறக்க ஸ்ரீ அனுமன் வழிபாடும் வளம் சிறக்க ஸ்ரீ சக்கரத்தாழ் வழிபாடும் தல விசேஷமாக கருதப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி விழா மிக மிகச் சிறப்பாக கொண்டாடப்படும் இத்திருத்தலத்தில் குடும்ப நலன் சிறக்க வேண்டி பிரதி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் ஸ்ரீ ரங்கநாதருக்கும் ஸ்ரீ ரங்கநாயகிக்கும் நடைபெறும் சிறப்பு திருமஞ்சன அபிஷேகம் வெறு விசேஷமாக இருக்கிறது. இத்திருத்தலத்தின் அனைத்து சிற்பங்களும் குறிப்பாக ஆண்டாள், சக்கரத்தாழ்வார் மற்றும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆகியவற்றின் சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டிருப்பது கண்கொள்ளா காட்சியாக பார்க்கும் பொழுதே நமக்கு பேரானந்த மற்றும் மனதிற்கு நிம்மதியை அளிக்கிறது என்றே நாம் கூறலாம். மிக அழகாக பராமரிக்கப்படும் இந்த வைணவ திருத்தலத்தை நாம் ஒவ்வொருவரும் காண வேண்டும்.
அதாவது நீங்கள் புதிய கோயில்களை கட்டணுங்கிறது கிடையாது. இதே மாதிரி பழைய கோயில்களுக்கு, வெளிச்சத்துக்கு வராத கோயில்களுக்கு நீங்கள் அனைவரும் வரணும், கண்டிப்பாக வரணுங்க. இந்த மாதிரி வெளிச்சத்துக்கு வராத கோயில்களுக்கு ஒரு சிறு உதவி, அதாவது ஒரு வேளை விளக்கு எறிவதற்கு நீங்கள் உதவி செய்தாலே போதும். இந்த கோயில் மட்டும் வெளிச்சத்துக்கு வராதுங்க, இந்த கோயில் பணிபுரியும் பணியாளர்களின் வீடுகளில் அடுப்பும் எரியும் அப்படிங்கிறது தாங்க ஒரு நிதர்சனமான உண்மை. இதே மாதிரி பழைய கோயில்களுக்கு நீங்கள் அனைவரும் வரணும். வந்து இறைவனை மனமுருக வேண்டுங்கள், வாருங்கள், வரம் பெறுங்கள், வேண்டுங்கள். மீண்டும் ஒரு கோயிலில் உங்களை சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம். திருப்பி ஒரு தடவை சொல்கிறேன், இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். பண்ணுவீங்களா?